சோ பிக் பாஸ்ல அடுத்த வாரம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது. சோ அதனால கேமே திரும்ப போகுது அப்படின்ற டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டென்ட் போயிடலாம். ஆக்சுவலா இந்த பிக் பாஸ் ஒரு ஈர்ப்பை மக்கள் மத்தியில சந்திச்சிருக்கா அப்படின்றது இல்ல. ஏன்னா ஒரு பக்கம் கண்டஸ்டன்ஸும் இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல, ஒரு பக்கம் ஹோஸ்டும் இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல, டாஸ்க்கும் இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல, எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இல்லாம போது மக்களுக்கு எப்படி ஒரு ஈர்ப்பு வரும்? அந்த அளவுக்கு போரிங்கான ஒரு சீசனா தான் போயிட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய இம்ப்ரெஷனே கிரியேட் பண்ணல. அது அந்த ஆரம்பத்துல இருந்தே இதுக்கு ஒரு தடங்களாவே இருந்துச்சுங்க. கமல் சார் விலகல்ல இருந்து எல்லாமே ஒரு மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஸோ டீமும் என்னென்னமோ ட்ரை பண்றாங்க, அது எதுவுமே சரிப்பட்டு வர மாட்டேங்குது. இதுல குறிப்பா ஃபர்ஸ்ட் நம்ம நாலு வாரம் பார்க்கும்போது ஒயில் கார்டு வருவான் பார்த்துப்பான் நினைச்சிட்டு இருந்தோம். ஒயில் கார்டு வந்து இந்த ஷோ தூக்கி நிறுத்த போறான்பா அப்படின்னு நினைச்சா ஒயில் கார்டு வந்தவனுங்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கு மேல இருக்கானுங்க. எதுக்குதான் வந்தாங்கன்னு தெரியல. அந்த நிலைமையில தான் ஒயில் கார்டு இருக்கு. அதுல இம்ப்ரெசிவா தெரியுது. ஒரு பக்கம் மஞ்சூரி ஓவர் நைட்ல ஒபமான நம்ம ராணுவ அவர்கள், இவங்க ரெண்டு பேர் தான் ஓரளவுக்கு இம்ப்ரெசிவா தெரியுது. பட் போக போக அவங்க கேம் பிளேவை பத்தி தான் பார்க்கணும். பட் இப்ப சடனா இந்த வாரம் திங்கட்கிழமை எபிசோட்ல நாளையில இருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது. என்னன்னா ஆண்கள் அப்படியே வந்து சிங்கிள் பெட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆறாங்க. சோ பெண்கள் அப்படியே வந்து கிச்சன் ட்ரை டிரான்ஸ்பர் ஆகுறாங்க. சோ இதனால எங்களையாடா வச்சு செஞ்சீங்க, நாங்க உங்களை வச்சு செய்யற நேரம் அப்படின்ற மாதிரி இருக்க போது இதுல பெண்களுக்கு நல்லா டாஸ்க் கொடுப்பாங்களா? இப்போ ஒரு அட்வான்டேஜ் கிடைச்சிருக்கு. எவ்வளவு வாட்டி எங்களை வச்சு செஞ்சிருப்பீங்க டாஸ்க் எல்லாம் கொடுத்து கொடுத்து, இப்ப வாங்கடா பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் அமைய போது. இதுல குறிப்பா பெண்கள் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா டாஸ்க்குமே பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒன் ரெண்டாவது வாரம் மட்டும் அந்த எமோஷனல் ஆயிட்டு சில டாஸ்க்குகள் பண்ணாம இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஸ்போர்ட்டிவ் ஸ்போர்ட்டிவ் ஸ்போர்ட்டிவ்ன்றதை எடுத்து எடுத்து பண்ணியிருக்காங்க. அதுல மாற்று கருத்தே இல்லை. கரெக்டா? இப்போ ஆண்கள் பண்ண வைக்கும் போது முப்பது செகண்டுக்கே அவனுங்க முப்பத்தாறு மணி நேரம் எடுத்தானுங்க. கரெக்டா? ஒன்றரை நாள் ரெண்டு நாள் எடுத்தாங்க முப்பது செகண்ட் ஊப் ஸ்டிக்கு. டிஸ்கஷன் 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 போயிட்டு இருந்தது. இப்போ ஆண்களுக்கு பெண்கள் டாஸ்க் கொடுத்தா அதை எப்படி ஆண்கள் செய்யறாங்க அப்படின்றதா வெயிட் பண்ணி பார்க்கணும். இதுல குறிப்பா ஒரு டைலாக் இருக்குல்ல, ஈகோ ஈகோ அப்படின்ற ஒரு டைலாக் இருக்குல்ல, ஈகோ ஸ்போர்ட்டிவ்னஸ், இந்த டைலாக்லாம் அடிக்கடி மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகே, அதுல பாத்தீங்கன்னா ஈகோ இடிக்குதா, ஸ்போர்ட்டிவ்னஸ் இல்லையா அப்படின்னு இப்ப தெரிய போகுது. ஆண்களுடைய ஸ்போர்ட்டிவ்னஸ் எங்க இருக்கு, ஆண்களுடைய ஈகோ எங்க இருக்கு அப்படின்றது இதன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ இப்ப இந்த இடத்துல வந்து பெண்கள் கேட்கறத ஆண்கள் பண்ணலனா that's the ego அப்படின்ற பாயிண்ட் ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க. பெண்கள் என்ன ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஸ்போர்ட்டிவ்னஸ் இல்லையா. இப்ப முத்து பண்ணார்ல நேத்து, என்ன ஸ்போர்ட்டிவ்னஸ் இல்லையாங்க அப்படின்ற மாதிரி சைலண்டா வந்து கொளுத்தி போட்டு போனார்ல. இப்ப பெண்கள் அந்த என்ன ஸ்போர்ட்டிவ்னஸ் இல்லையா முத்து அப்படின்ற மாதிரி திரும்பி கொடுக்குற நேரம் அதை வந்து பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் தான் நான் பாக்குறேன். பட் அதனால மிகப்பெரிய சுவாரஸ்யம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல, என்னால சொல்ல முடியல. ஏன்னா பெண்களுக்கு லூப் ஹோல்ஸ் தெரியும். இப்ப அந்த டாஸ்க் கொடுக்குறேன்னா சோ எந்த ரீதியில லூப் ஹோலை யூஸ் பண்ண, ஏன்னா ஆண்களோட ரூல்ஸ் என்னன்றதும் தெரியும், பெண்கள் அதுக்கு மேல ரூல்ஸையும் போடுறதுன்னு தெரியும். இப்ப அதே ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. புரியுதா? இப்போ ஃபர்ஸ்ட் வீக் எப்படி ஆச்சு? சோ ஆண்கள் ஒரு ரூல் புக்கை ரெடி பண்ணாங்க, பெண்கள் அணி ஒரு ரூல் புக்கை ரெடி பண்ணாங்க. இப்போ இந்த இடத்துல புதுசா ஒரு ரூல் புக் பெண்கள் அணி போடுவாங்க, ஆண்கள் அணி போடுவாங்க. இப்ப என்ன பண்ணுவாங்க, ஆண்களோட ரூல்ஸும் தெரியும், பெண்கள் புது புது போறான ரூல்ஸ் போட்டு நிறைய பேரோட மைண்டும் ஒர்க் பண்ணும். இப்ப பெண்களை மஞ்சூரி, ஜாக்லின், சௌந்தர்யா, சாச்சனா, ஆனந்தி, ஏகப்பட்ட பிரெயின்ஸ் இருக்காங்க. இப்ப எல்லாமே ஒண்ணு கூடி ஒர்க் பண்ணும்போது நிறைய இன்புட்ஸ் கிடைக்க போகுது. அதெல்லாம் வச்சு ஒரு பக்கம் ஆண்களை செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்றது பார்க்க முடியுது. சோ கரெக்டா யூட்டிலைஸ் பண்ண போறாங்க. இன்னொரு பக்கம் ஆண்கள் அணியில வந்து முத்துக்குமார் தான் பெருசா யோசிப்பாரு. அதை தவிர்த்து பெருசா மத்தவங்க யாரும் எனக்கு பெருசா யோசிச்ச மாதிரி தெரியல. அவங்களுக்கு இருக்கிறது living room and confession room, அதை வச்சு பிளே பண்ணலாம். அதை முத்துக்குமார் நினைச்சு கரெக்டா ரூலை வகுத்தாருன்னா பிளே இருக்கு. ஆனா என்ன, இதுல குறிப்பா ஒரு சிலர் எல்லாம் மாட்டினார்னா செஞ்சு விட்டுருவாங்க. தீபக்லாம் வந்து டாஸ்கை விட்டாங்கன்னு வச்சுங்க, ஒரு சில டாஸ்க் இந்த வாத்து முட்டை போடுறது, அவங்க போடுற டாஸ்கே தீபக் இந்த மாதிரி நபருக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா ஒரு ட்ரிப் ஆயிருவாரு, ட்ரிகர் ஆயிருவாரு, சம்பவம் இருக்கு. இதான் டாஸ்க் கொடுத்து தீபக்லாம் ஈஸியா ட்ரிகர் பண்ணிடலாம், ஈஸியா ட்ரிகர் பண்ணிடலாம். சாப்பாட்டுல எதனா வேலைகள் இந்த மாதிரி பண்ணனா தீபக் கண்டிப்பா ட்ரிகர் ஆயிருவாரு. அப்ப ஈஸியா வச்சு செஞ்சிருவாங்க. ஏன்னா இப்ப நாங்க டாஸ்க் பண்ணிட்டு தானே பிரதர் வந்தோம், அப்போ அப்ப நீங்க பேசலையே, இப்ப எதுக்கு பேசுறீங்கன்னு வாங்க. அப்பயே டைரக்ட் நோஸ் கட்டா தான் இருக்கும். அதை எப்படி பெண்கள் அணி பயன்படுத்துறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இதனால எனக்கு பெரிய மாற்றங்கள் நடக்குமா கேம்ல, சுவாரஸ்யம் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. ஆனா சுவாரஸ்யம் கிடைக்கும்னா ஒண்ணு பண்ணலாம். என்ன தெரியுமா பண்ணலாம்? ஒண்ணு நடுவுல இருக்கிற கோட்டை அப்படியே அழைச்சிருங்க, அலா அலான்னு அழைச்சிருங்க, அப்போ ஒரு சுவாரஸ்யம் கிடைக்கும். இல்லையா அதை பண்ண மாட்டீங்கன்னு முடிவு எடுத்துட்டீங்களா, இன்னொரு விஷயத்த பண்றேங்க. கோட்டை இருக்கட்டும், ரெண்டா பிரிங்க, மிக்ஸ்டா பிரிங்க, ஆண்கள் விசஸ் பெண்கள் மிக்ஸ்டு பண்ணிருங்க. எப்படி ஸ்மால் பாஸ் பிக் பாஸ் இருந்துச்சோ அந்த மாதிரிலாம் வேணாம். இது ரெண்டு டீமாவே பிரிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி கேமை கொடுங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்ப ஆண்கள் ஒரு பக்கம் ஒயிட்டா, பெண்கள் ஒரு பக்கம் ஒயிட்டா, ஐ மீன் ரெண்டுமே மிக்ஸ்டு, ரெண்டுமே ஒயிட்டா இருந்துச்சுன்னு வச்சுங்க, that's the competition, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதே லைனை வச்சு அப்படி ரெண்டுமே மிக்ஸ்டா இருக்கும்போது காம்படிஷனும் ஈக்குவலா இருக்கும், டஃபா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எதனா கூட முயற்சி பண்ணுங்க ஐயா. ஐயா போதையா நாற்பது வாயம் தள்ளிருச்சியா, போ போக போவாது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கட்டும், எதனா பண்ணி ஓபன் பண்ணீங்க அப்படின்றது தான் தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, எது பெஸ்ட்? எனக்கு தெரிஞ்சு அதை கோட்டை பிரிச்சுட்டு தனித்தனியா அந்த ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு ஆறு சீசன் நடந்துச்சு அந்த மாதிரி நடத்துறீங்க, அது பெட்டர் ஆப்ஷன். இல்ல கோட் இருக்கட்டும், ஆண்கள் பெண்கள் மிக்ஸ்டு பண்ணி டாஸ்க்கை கொடுத்துருங்க, அடிப்பொலியா அடிச்சு பின்னிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய் மக்களே.